4500 ரூபாய் கேட்டு இருக்காங்க. பரவாயில்ல தான். பொட்டை கன்று, கிடாரி கன்று 4500 ரூபாய் கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சிருக்க ஹெச்எஃப் கிடாரிங்க.
5000.
5000 கட்டி வச்சிருக்காங்க. அங்கே உள்ள வந்து இருக்கிறதா சேல்ஸ் வந்து ஆகாது. அது இது வந்து பார்ப்போம். இல்லை, இதுங்கெல்லாம் வந்து பருவத்துக்கு ஒரு ஸ்டேஜ். நல்லா வந்து பெரிய கிடாரி தான், வளர்ப்பு கிடாரிங்க தான், சின்ன சின்ன மீடியம் சைஸுங்க. இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணில இருந்து ஒரு 9 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். இது வந்து ஆந்திர மாநிலம் குப்பம்ல இருந்து ஒரு 16 கிலோமீட்டர் வரும் இந்த சாந்திபுரம் மார்க்கெட். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சிருக்க ஹெச்எஃப் கிடாரிங்க. அது வந்து நல்ல நல்ல கிடாரிங்களா வரும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க தான் முடியாது. ஏன்னா வந்து கம்மியான அளவு தான் வரும். ஸோ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வண்டியிலேருந்து இறக்கும் போதே வந்து வாங்கிடுவாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இந்த சந்தையில் வந்து வளர்ப்பு கிடாரிங்க வந்து நம்ம வந்து கவர் பண்ணியிருக்க மாட்டோம் வீடியோஸ். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் வந்து போட முடியல. இதுங்கெல்லாம் வந்து பாருங்க, சரியான கிடாரி பருவத்துக்கார ஸ்டேஜ். ஏன்னா இந்த மார்க்கெட்டில் வந்து எல்லா மாட்டுக்குமே வந்து கொம்பு வந்து இருக்கும். ஏன்னா இந்த சைடு இருக்கிறது எதுக்குமே வந்து கொம்பெல்லாம் வந்து எடுக்க மாட்டாங்க. எல்லாம் வந்து இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு வந்து நிறைய கிடாரிங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே பார்ப்போம் வாங்க. நான் வளர்ப்பு கண்ணு எடுக்கிறதுக்காக வந்து வரீங்கன்னா ஸோ வேணான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ சீக்கிரமெல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல கணக்கெல்லாம் கிடைக்காது. நான் வண்டியிலேருந்து இறங்கின உடனே சேல்ஸ் ஆகும். நிறைய வந்து வியாபாரிங்க வருவாங்க அந்த மார்க்கெட்டுக்கு. எல்லாம் மீடியம் சைஸு. எவ்வளோண்ணா சொன்னீங்க?
5000.
5000. ஸோ 5000 ரூபா சொல்கிறாங்க. சன்ட்ரை சொல்லி தான், சொல்லியெல்லாம் சுத்தமாக தான் இருக்குது. 5000 ரூபா. ஆனால் உடம்பு இல்லை, வாங்கிட்டு போய் நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். 5000 ரூபாய் சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை இங்கே இருக்கிறது வந்து இருக்கு பாருங்க, எல்லாமே வந்து வாங்கி இருக்கிறதா. இங்கே இருக்கிறது எல்லாமே மீடியம் சைஸ் கிடாரிங்க தான்.
எல்லாம் இதுங்களாம் வந்து மீடியம் சைஸ் கிடாரிங்க தான். எல்லாம் வந்து ஒரே சைஸ்ல வந்து இருக்கு பாருங்க. இது எல்லாமே வந்து சேல்ஸ் வந்து ஆனது தான். எல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. அங்க உள்ள வந்து இருக்கிறதா சேல்ஸ் வந்து ஆகாது. இது வந்து பார்ப்போம். இதை வந்து கவர் பண்ணிட்டு
మందు బాగా పూర్తి ఏంది ఇప్పుడు లేవు
எல்லாம் ஃபுல்லாக ஒயிட்டு நல்லா இருக்கு.
ఐదు కోట్లు పోయాలా నువ్వు చెప్పే రేటు కాదు.
9000 வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது 9000 பேசி சொல்லிட்டு இருக்காங்க கடைசி ரேட்டு. ஹெச்எப் தான் 9000 வந்து சொல்றாங்க. அதை விட கம்மி ரேட்டுக்கு வந்து கேட்டு தான் இருக்காங்க. அதான் இது வந்து பாத்தீங்கன்னா 16,000 வந்து சொல்லிட்டு இருக்காங்க. முன்னாடி வந்து இருக்கு பாருங்க, இது 16 சொல்லிட்டு இருக்காங்க. வியாபாரம் வந்து நடந்துட்டு இருக்கு. அப்படியே உள்ள வந்து போவேன். இது வியாபாரம் வந்து நடந்துட்டு இருக்கு. இல்லை இதுங்கெல்லாம் வந்து பருவத்துக்கு ஒரு ஸ்டேஜ். நல்லா வந்து பெரிய கிடாரி தான். நல்லா வந்து ஹைட்டு லென்த்து வந்து இருக்கு. உடம்பு கம்மி தான், இருந்தாலும் நல்லா இருக்கு ஹைட்டு. பல்லா ப்ரோ? பல்லா நல்லா. எவ்வளோ சொன்னீங்க ரேட்டு? 32,000 சொல்றாங்க அந்த கிடாரி வந்து. இன்னும் பல்ல வந்து போடல, பருவத்துக்கு வர ஸ்டேஜ் தான். எல்லாம் வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுங்களும் வந்து நல்லா கலர் ரெண்டுமே வந்து பாருங்க, நல்லா இருக்கு கலர். எல்லாம் வந்து பருவத்துக்கு வர ஸ்டேஜ் தான்.
எவ்வளோண்ணா? இது வந்து பார்த்தீங்கன்னா 29,000 வந்து சொல்றாங்க. நல்லா கொஞ்சம் பெரிய கிடாரி தான், பருவத்துக்கு வர ஸ்டேஜ் தான். 29,000. பல்லு வந்து போட கிடையாது. பேசி கீசி ஏதாவது கம்மி பண்ணி வாங்கலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுல இருந்து ஒரு 2-3 ஆயிரம் கம்மி பண்ணலாம். எல்லாம் வந்து பெரிய கிடாரிங்க தான் இருக்கு. சின்ன சின்ன கிடாரிங்கெல்லாம் வந்து அவ்வளவா இல்லை. எல்லாம் இதுங்கெல்லாம் வந்து வளர்ப்பு கிடாரிங்க தான், சின்ன சின்ன மீடியம் சைஸுங்க. வர்ற மாதிரி இருந்தா வாங்க, ஏதோ முன்ன பண்ண ஏதோ நீங்க வந்து பேசி வாங்கலாம். ஆனா வந்து நல்ல குவாலிட்டியில வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவா கிடைக்காது. வரும், ஆனா வந்து வண்டியில இருந்து இறங்கும் போது வந்து சேல்ஸ் ஆகிடும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்க் எடுத்து ரொம்ப லாங்ல இருந்தெல்லாம் வர வேணாம். பக்கமா இருந்தா மட்டும் வந்து பாருங்க. இதெல்லாம் பார்த்து பாருங்க, பாருங்க எப்படி இருக்குன்னு கிடாரி. இதெல்லாம் சரியான கிடாரி. ஏன்னா நீங்க வந்து சனைக்கு பருவத்துக்கு ஒரு ஸ்டேஜ் வந்து எடுக்கிறீங்கன்னா ஒரு 27ல இருந்து 35 அந்த ரேட்டுக்கு வரைக்கும் நீங்க வந்து எடுக்கலாம் தாராளமா இந்த மார்க்கெட்ல. இதுங்கெல்லாம் வந்து வாங்கியிருக்க கிடாரிங்க தான். பாருங்க நடந்துட்டு இருக்கு இந்த குட்டி.
அது கொடுக்காத, அது கொடுக்காத.
பொட்டை கண்ணு தானா?
அது சொல்லல, பாலுக்கு கொஞ்சம்.
பொட்டை கண்ணு தான். நல்லா இருக்கு பாருங்க கலரு. 4000 4500 வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. இதே காரியமங்கலத்துல 10,000க்குலாம் போயிருக்கு ரேட்டுங்க. அது 4000 5,000க்குள்ள தான் வந்து கேட்டு இருக்காங்க. பொட்டை கண்ணு
நிஜமா 4.5 கட்டலாம் கொடுக்கல.
4500 ரூபாய் கேட்டு இருக்காங்க. பரவாயில்ல தான்.
எனக்கு லாஸ், நிஜமா லாஸ் தான்.
உனக்கு தான் யாரும் குளிக்க
நோ அப்படின்னு
பொட்டை கன்று, கிடாரி கன்று 4500 ரூபாய் கேட்குறாங்க. தாராளமாக 5000 கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஏன்னா காரிமங்கலத்தை பார்க்கும்போது 4500 ரூபாய்க்கு வந்து முடிஞ்சிருச்சு வியாபாரம். சேர்த்திக்கிச்சு ஓரளவுக்கு. இந்த மாட்டோட கண்ணுக்குட்டி கிடையாது. கண்ணுக்குட்டி வாங்கிட்டு வந்து இதுக்கு வந்து கொடுக்குறாங்க. வேற மாட்டு கண்ணுக்குட்டி சேர்த்துக்கிச்சு இந்த மாடு. ஸோ இந்த மாதிரி வந்து மாடு இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கம்மி ரேட்டில் ஏதாச்சும் வந்து கிடாரிங்க கிடைச்சா வாங்கிட்டு போய் நீங்கள் வந்து வளர்த்துக்கலாம். ஸோ இன்னொரு 2-3 மாதத்துக்கு கிடாரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15,000க்கு போயிடும் கிடாரி. 4500 ரூபா. எல்லாம் வந்து இதுங்கெல்லாம் வந்து வாங்கியிருக்க கிடாரிங்க. நல்லா சைஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாம் வந்து வாங்கியிருக்கிறது தான். சரி ஓகே, அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பலாம். ஓரளவுக்கு வந்து பார்த்துருப்போம். இது எந்த எடுக்க போட்டோம் மேக்ஸிமம் வந்து கம்மியாக தான் வரும் மாடுங்க. இங்கே வந்து ரெட் அண்ட் ஒயிட் அதுவும் வந்து சேல்ஸ் வந்து ஆகிட்டே இருக்குது. இதுதான் நல்லா இருக்கும். கொஞ்சம் பருவத்துக்கிற ஸ்டேஜ் தான். ஆனால் பேட்ச் தான் கொஞ்சம் இதாக இருக்குது. நல்லா பேட்ச் நல்லா ஓட்டம் மட்டும் தான் நல்லா ரேட்டுக்கு வந்து போகும்.